Manimekalai சொன்ன மாதிரியே நடந்துருச்சே. குக் வித் கோமாளி ஃபைவ் டைட்டிலை தட்டி சென்றது யார் தெரியுமா? குக் வித் கோமாளி நிகழ்ச்சியின் ஐந்தாவது சீசனின் இறுதிப் போட்டிக்கான ஷூட்டிங் தற்போது நடந்து முடிந்துள்ள நிலையில் அதன் வெற்றியாளர் யார் என்கிற தகவல் தற்போது கசிந்துள்ளது. குக் வித் கோமாளி நிகழ்ச்சி கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு முதல் நடத்தப்பட்டு வருகிறது. காமெடி கலாட்டா நிறைந்த இந்த சமையல் நிகழ்ச்சியில் வெங்கடேஷ் பட், செஃப் தாமு ஆகியோர் நடுவர்களாக பங்கேற்றனர். இவர்கள் தலைமையில் முதல் நான்கு சீசன்கள் நடைபெற்றது. அதில் முதல் சீசனில் வனிதா விஜயகுமார் டைட்டில் வின்னர் ஆனார். அதைத் தொடர்ந்து இரண்டாவது சீசனில் கனியும் மூன்றாவது சீசனில் ஸ்ருதிகாவும் வெற்றி பெற்றனர். கடைசியாக நடந்து முடிந்த நான்காவது சீசனில் மைம் கோபி டைட்டில் வின்னர் பட்டத்தை கைப்பற்றினார். இதையடுத்து குக் வித் கோமாளி நிகழ்ச்சியின் ஐந்தாவது சீசன் பல்வேறு சர்ச்சைகளுக்கு மத்தியில் கடந்த ஏப்ரல் மாதம் தொடங்கியது. கடந்த நான்கு சீசன்களாக நடுவராக இருந்த வெங்கடேஷ் பட் இந்த சீசனில் இருந்து விலகியதால் அவருக்கு பதில் மதம்பட்டி ரங்கராஜ் நடுவராக களமிறங்கினார். இந்த சீசனில் Priyanka, Divya Duraisamy, V T V Ganesh, Sujitha Dhanush, YouTuber Irfan, Shalin Zoya போன்ற பல பிரபலங்கள் குக்குகளாக களமிறங்கினர். கடந்த ஐந்து மாதங்களாக நடைபெற்று வந்த குக் வித் கோமாளி நிகழ்ச்சியின் ஐந்தாவது சீசன் தற்போது இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. கடந்த வாரம் அரையிறுதி சுற்று நடைபெற்றது. இதில் பிரியங்கா தேஷ்பாண்டே, இர்ஃபான், சுஜிதா தனுஷ், அக்ஷய் கமல் ஆகியோர் போட்டியிட்டனர். இதன் இறுதியில் சூப்பராக சமைத்து முதல் ஆளாக ஃபைனலுக்குள் நுழைந்தார் சுஜிதா. அடுத்ததாக பிரியங்கா, இர்ஃபான் ஆகியோர் தேர்வாகி ஃபைனலிஸ்ட் ஆகினர். குக் வித் கோமாளி ஃபைவ் நிகழ்ச்சியின் அரையிறுதி சுற்றின் போது அந்நிகழ்ச்சி தொகுப்பாளினியான மணிமேகலைக்கும் போட்டியாளர் பிரியங்கா தேஷ்பாண்டேக்கும் இடையே மோதல் ஏற்பட்டது. இதனால் அரையிறுதி சுற்றில் இருந்து பாதியிலேயே வெளியேறினார் மணிமேகலை. இனி குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில் நான் கலந்து கொள்ள மாட்டேன் என்பதையும் அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார். பிரியங்காவின் தலையீடு அதிகம் இருந்ததால் தான் அந்நிகழ்ச்சியில் இருந்து விலகுவதாக மணிமேகலை கூறியிருந்தார். அது மட்டுமின்றி என்னை இப்படி செய்த பிரியங்காவுக்கு எல்லாம் நல்லபடியாக நடக்கட்டும் என அந்த வீடியோவில் வாழ்த்தியும் இருந்தார் மணிமேகலை. அவர் வாழ்த்தியபடியே தற்போது குக் வித் கோமாளி நிகழ்ச்சியின் டைட்டில் வின்னராகி இருக்கிறார் பிரியங்கா. அந்நிகழ்ச்சியின் ஃபைனல் அண்மையில் நடந்து முடிந்த நிலையில் அதன் ரிசல்ட் லீக் ஆகியுள்ளது. அதன்படி பிரியங்கா தேஷ்பாண்டே இறுதிப் போட்டியில் வென்று டைட்டில் வின்னராகி இருக்கிறார் என்கிற தகவல் தற்போது இணையத்தில் வைரலாகி அவருக்கு வாழ்த்துக்களும் குவிந்து வருகிறது.